வணக்கம் நண்பர்களே. இந்த தேநீர் நேரம், அதுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் கொடுப்பதற்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி ஒரு விஷயம் உங்கள்கிட்ட பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது ரொம்ப நாளாக என் மனதில் இருக்கிற ஒரு விஷயம். அதாவது நம்முடைய வீடுகளுக்கு திருமணம், இல்லைன்னா வந்து காது குத்து, இல்லைன்னா பிறந்த நாள், இல்லை ரிட்டையர்டு ஃபங்க்ஷன், இல்லை ஏதோ ஒன்று. நம்ம இப்போ தான் எல்லாமே நம்ம வந்து கொண்டாட்டமாக மாற்றிட்டோம். அப்போது இப்படி ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக நம்மளை அழைப்பாங்க வீடுகளுக்கு. அப்போது அங்கே போகிற போது ஏற்படுகிற சில அசௌகரியங்கள், குறிப்பாக ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் பொதுவாக ஒரு விஷயம் கட்டாயம் கட்டாயம் சொல்லிடணும். இது வந்து எந்த ரிலீஜியன், மதம் சம்பந்தமான மனிதர்களை பற்றியோ அல்லது வேறு எதை பற்றியும் கிடையாதுங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. கட்டாயம் அப்படி கிடையாது. இது வந்து தனி மனிதர்களுடைய பிரச்சனை தான். அதை பற்றி மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த சைவம் சாப்பிடுபவர்களுடைய சங்கடம் அப்படிங்கிற விஷயந்தாங்க இது. இப்போ நம்ம எங்கோ ஒரு திருமண வீட்டுக்கு போகிறோம், இல்லை ஏதோ ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ரிட்டையர்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா, அங்கே பெரும்பாலும் சில டைம் என்ன பண்ணிடுறாங்கன்னா அசைவ உணவுகள் பரிமாறுறாங்க. அப்போது சைவம் சாப்பிடுகிறவர்கள் வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ரச சாதம் இருக்குது சார் சாப்பிட்டு போயிடுங்க, இல்லை தயிர் சாதம் இருக்குது சாப்பிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லுகிறாங்க. யோசிச்சு பாருங்கள், ஒரு விருந்து அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அழைச்சி அசைவம் சாப்பிடுபவர்களுக்கு விதவிதமான விருந்துகளை வைத்து, இந்த சைவம் சாப்பிடுபவர்கள் பாவம் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து வெறும் தயிர் சாதமோ இல்லை ரசம் சாதமோ சாப்பிட்டுட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லுவது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? அப்போது இது நான் ஏன் இப்படி சொல்ல வரேன்னு வச்சுக்கோங்களேன். இது மறுபடியும் நான் மதம் சம்மந்தமாக அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இப்போ என்னுடைய இது வந்து இப்போது சிலர் வந்து அவங்க வந்து இந்துக்களாக இருக்கலாம், அல்லது கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், அல்லது இஸ்லாமியர்களாக இருக்கலாம், நல்ல அருமையாக ஏற்பாடு செய்கிறாங்க. எப்படின்னு கேட்டால், அசைவம் சாப்பிடுகிறவர்களுக்குன்னு தனியாக ரோ வச்சுருவாங்க, சைவம் சாப்பிடுறவர்களுக்கு தனியாக ஒரு ரோ ரெடி பண்ணிவிடுவாங்க. ஒரு 2 டேபிள் போட்டு அங்கே சாதம், சாம்பார், வடை பாயசத்தோட, அப்பளத்தோட அருமையாக சைவம் சாப்பிடுறவர்களுக்கு தனியாக ஒரு ரோ வச்சு போடுறாங்க. அது இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய இஸ்லாமிய நண்பர்களே நிறைய பேருடைய வீடுகள்லேயே அருமையான சைவ விருந்து நான் சாப்பிட்ருக்கேன், அது பார்த்துருக்கேன், நான் சாப்பிட்ருக்கவும் செய்கிறேன். அருமையாக கொடுத்துருவாங்க. அதனால் இதில் மறுபடியும் சொல்கிறேன், மதம் சார்ந்த பிரச்சனை இல்லைங்க இது. இது வந்து தனி மனிதர்கள் பிரச்சனை தான். அதை ஏற்பாடு செய்கிறவர்கள் சில பேர் வந்து அதை சரியாக வந்து செய்யாமல் விட்டுறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், எல்லா மதங்களிலும் சொல்லப்போனால் எல்லா மதங்களும் இந்துக்களில், கிறிஸ்டினில், முஸ்லீமில் சைவம் சாப்பிடுகிறவர்கள்னு கொஞ்சம் பேர் இருக்காங்க. என்னோடய கல்லூரி நண்பர் ஒருத்தர், அவர் ஒரு முறை எனக்கு ஒரு வெஜ்ஜு பிரியாணி செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாரு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. யார் செஞ்சதுன்னு கேட்டால் எங்கள் அம்மா செஞ்சாங்கன்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் சொன்னார், எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு தான் அசைவம் செஞ்சு கொடுப்பாங்களே தவிர அவங்க சைவம் தான் சாப்பிடுவாங்கன்னு என்னுடைய இஸ்லாமிய நண்பர் சொல்கிறாரு.
இது மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்குது. நீங்கள் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்களில், அதுதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது மதம் சார்ந்த பிரச்சனையே இல்லைங்க. தனி மனிதர்களுடைய உணவு பழக்கம் சார்ந்த விஷயத்தை தான் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போது எல்லா மதங்களிலும் அல்லது எல்லா குலங்களிலும் அல்லது அப்படி இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் அசைவம் சாப்பிட பிடிக்காமல் ஏதோ ஒரு தருணத்தால் இல்லை ஏதோ ஒரு காரணத்தால் பிடிக்காமல் சைவ உணவு மட்டுமே சாப்பிடுகிறவர்கள்னு எல்லா இடங்களிலும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அப்போது நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு அழைக்கிற போது அவர்களையும் கொஞ்சம் மனசில் வச்சு இவ்வளோ செலவு பண்ணி ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறீங்க, அப்போ அந்த சைவ சாப்பாடு சாப்பிடுறவர்களுக்குன்னு கொஞ்சம் சாப்பாடை தனியாக நீங்கள் தயார் பண்ணி வைத்து அவர்களை தனியாக கவனிப்பது என்பது தான் சரியாக இருக்கும் இல்லையா? அதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அவர்களை சங்கடத்துக்கு ஆளாக்காதீங்க. அவர்களும் மனிதர்கள் தானே அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அது. நீங்கள் நிறைய இடங்களுக்கு அழைச்சிட்டு போயிட்டு நம்ம வந்து அந்த கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு என்னென்ன சார் நீங்கள் சைவமா, அச்சிச்சோ சார் தயிர் சாப்பாடு தயிர் வேணா இருக்குது சாப்பிட்டு போயிருங்களா அப்படின்னு சொல்லுகிற போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள் அது எவ்வளோ வலிமிக்கதாக இருக்கும் அப்படின்னு. அதுக்கு நம்ம வந்து அந்த அதுக்கு வந்திருக்கவே வேணாமே நிகழ்வுக்கு அப்படின்னு தோணும். அது ஏன் அப்போ அழைக்கிறீங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு தோணும். இது கூட தெரியாதா அப்படின்னு தோணும். அந்த நேரத்தில் ரொம்ப வலிமிக்கதாக இருக்கும் அந்த தருணம். அதை வந்து தவிர்க்கலாம். விழா ஏற்பாடு செய்கிறவர்கள் இந்த உணவு முறை என்பதை இப்போ கவனத்தில் கொண்டு சைவ சாப்பாடு அப்படின்னு இருக்கிற நண்பர்களையும் கொஞ்சம் கவனியுங்கள். அப்போ தான் வந்து அது முழுமையானதாக இருக்கும் அப்படிங்கிறத அன்போடு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். மீண்டும் அடுத்த தருணத்தில் வேறு ஒரு சிந்தனையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.